கருமம் சேராமல் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்கின்றது. அந்த இலக்குகளை அடையும் போது அதன் மூலம் எந்த கருமத்தையும் சேர்க்காமல் பேரறிவுடன் செயல்பட வேண்டியதுதான் முக்கியம். அப்படி வாழ்ந்தால்தான் மனித வாழ்வின் இலக்கான பிறவி பிணியை கடக்க முடியும். இன்று வாழ்வின் நிறைவும் இலக்கும் தெரியாமல் இங்குள்ள எதையும் தனதாக கருதி அனைத்தையும் நிரந்தரம் என்று கருதி கொண்டு பயணிப்பதால்தான் மனித வாழ்வில் கருமங்கள் சேர்ந்து விடுகிறது. அதாவது விலையுயர்ந்த வைரத்தின் மகத்துவம் அறியாதவர்களிடம் வைரம் இருந்தால் அதன் மதிப்பு தெரியாது அல்லவா? அப்படி கருமத்தை கரைப்பதற்கு அறமெனும் சாவியை இந்த பேரண்டம் மனிதர்களிடம் வழங்கியுள்ளது. அந்த அறமான சாவியை கொண்டு அன்போடு வாழும்போது இங்கு பற்றுக்கள் நீங்கவும் கருமத்தை கரைக்கவும் பிறவிப்பிணியை நீக்கவும் வழியாக இருக்கின்றது என்பதுதான் உண்மை. மனிதர்கள் என்போர் தேகம், மனம், ஆத்மா என்னும் மூன்றும் இணைந்தவராவார்கள். அத்தகைய தேகமும் மனமும் ஆன்மாவுடன் தொடர்புடையதாகும். அந்த ஆன்மாவின் வினை கணக்கின்றி எந்த பிறவியும் இங்கு இயங்க முடியாது. தேகம் என்பது ஜடப்பொருள், ஆன்மா என்பது மிகவும் நுட்பமானது. மனம்தான் இவை இரண்டையும் இணைக்கின்றது. ஆன்மாவை உணரத் தவறுபவர்களே மனித உருவில் மிருகமாக அலைகிறார்கள். அதுவே தேகமும் மனமும் ஒதுங்கி நிற்கும் நிலையை பெற்றவர்கள் அந்த ஆன்மாவின் தெய்வ நிலையை தங்களுக்குள் உணர்ந்து பிரகாசிக்கின்றார்கள். அப்படி ஆன்மாவை உணரும் வாழ்வை வாழ்வதற்கு மனதாலும் உடலாலும் கருமம் சேராத வாழ்வை வாழ வேண்டும். இங்கு எதை செய்தாலும் அது நமதில்லை என்ற எண்ணம் நம்மிடம் ஓங்கி இருக்க வேண்டும். நான் என்ற ஆணவ அகந்தையுடன் வாழ்ந்தால் கருமக்கடலில் சிக்கி மூழ்க வேண்டி வரும் என்ற பயம் நம்மிடம் இருக்க வேண்டும். அன்பும் பிறநலன் பேணும் பண்பும் தயவும் கருணையற்ற எவரும் கருமத்தை கரைக்கவே முடியாது. அன்பு இல்லாமல், பிறநலன் பேணும் பண்பு இல்லாமல், தயவு இல்லாமல், கருணை இல்லாமல் எவருமே கருமத்தை கரைக்க முடியாது. அறவாழ்வை வாழ்ந்து கருமத்தை கரைத்து பிறவிப்பிணியை கடைத்தேறியவர்கள்தான் சித்தர்கள். அந்த சித்தர்களின் பேரருளாலே பல மகான்கள், ஞானியர்கள் இங்கு ஜனித்திருக்கின்றார்கள். இங்கு ஜீவ சமாதியாகியிருக்கின்றார்கள். அத்தகு அருள் நிறைந்த சித்தர்களை, ஜீவ சமாதியில் ஒடுங்கியுள்ள மகான்களை தரிசித்து அறத்தை பற்றி வாழுகின்ற போது நம்முடைய கருமங்கள் கரையும், பாரங்கள் நீங்கி பரத்தை அடையவும் முடியும். எண்ணற்ற மாற்றங்கள் பலவும் நிகழும் என்பது சத்தியம். இதுதான் அனுபவமிக்கவர்களின் அருள்வாக்காகும். எந்த எதிர்பார்ப்புமின்றி பேரன்பும் பெருங்கருணையும் கொண்டு காணும் எவ்வுயிரையும் தம்முயிராக மதித்து வாழ்ந்து பற்றை நீக்கி பேரண்டத்தோடு கலந்து மரணமிலா பெருவாழ்வை அடைந்த குருமார்கள் வழியில் நாம் நடந்தால் கருமத்தை நீக்கிவிடலாம். அந்நிலையில் அந்த குருமார்களே நம்மை ஆட்கொண்டு உலகம் செழிப்பதற்காக நல்ல செயல்கள் செய்வதற்காகவே இங்கு நமக்கான பிறவியை கொடுப்பார்கள். பின்னர் அவர்களே நம்முடைய பிறவி கருமத்தையும் தீர்த்து விடுவார்கள். அப்படி குருமார்கள் காட்டுகின்ற பாதையில் நின்று தங்களின் கருமத்தை கரைத்து கொண்ட மனிதர்கள் இங்கு ஏராளம். ஆக யார் யாருக்கு என்னென்ன விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்களுக்கு சரியாக நடத்தி வைப்பதுதான் இந்த பேரண்ட இயக்கத்தின் விதி. ஆக குருமார்களிடம் சுயநலத்துடன் யாரேனும் சரணடைந்தால் அவர்களின் வேலை முடிந்ததும் தன்னாலே விலகி விடுவார்கள். கருமத்தை தீர்க்க வேண்டுமெனில் மகான்களின் கருத்துக்களை உள்வாங்கி நடக்க வேண்டும். நிலை நிலையாமையை அறிந்து தொண்டுகள் செய்ய வேண்டும். அதிலும் எந்த எதிர்பார்ப்பின்றி செய்ய வேண்டும். தற்பெருமை கொள்ளாமல் இருந்தால் குருவின் பார்வை நிச்சயம் உண்டு. கருமம் தீரும் உபாயமும் உண்டு. இங்கு பலரும் எதையுமே எதிர்பார்த்து கணக்கு போட்டு செய்வதால் தான் கருமம் சேர்ந்து விடுகிறது. அதுபோன்ற மனிதர்களிடம் குருமார்களே விலகி நின்று விடுவார்கள். ஏன் துரத்தியும் அடித்து விடுவார்கள். இந்த கருமம் தீர்க்கும் வாழ்வை புரிந்து கொண்டவர்கள் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் எதையுமே இங்கு வினை தீர்வாகவும் வினை கழிவாகவும் பார்ப்பார்கள். அப்படி கருமத்தை தீர்த்து குருவின் நிலையை அடைந்தவர்கள் கோடியில் ஒருவரே. அவர்களும் தங்களை விளம்பரம் செய்யாமல் பேரண்டம் இட்ட பணியினை திறம்பட செய்வார்கள். அதாவது காலம் என்பது நாம் நினைத்த நேரத்திற்கெல்லாம் அதற்கு பேசத் தெரியாது. ஆனால் தகுந்த காலம் வரும்போது அனைத்திற்கும் அது பதில் சொல்லியே தீரும். எனக்கு இங்கு எதுவும் கிடைக்கவில்லை, இவ்வளவு உழைத்தும் பயனில்லை என்று வருந்தாமல் அவனிடம் கேட்பதற்கு ஒன்றுமில்லை, வேண்டிய அனைத்தையும் தகுந்த நேரத்திற்கு தருவான் என்று எந்த எதிர்பார்ப்புமின்றி பயணிப்போருக்கு மட்டுமே இந்த காலமானது தகுந்த நேரத்தில் வினை கருமத்தை தீர்த்து வைத்து அழகு பார்க்கும். கருமம் சேர்வதை உணராமல் இங்கு எதை செய்தாலும் காரிய கூத்தாடும் கயமை எண்ணத்தில் எதிர்பார்ப்புடன் பயணிக்கும் எவருமே கருமத்தை சேர்த்து பிறவி பிணியிலே வீழ்கின்றார்கள். வினையில்லாமல் இங்கு எதுவும் நடப்பதில்லை. இங்கு நினைத்த எதுவுமே நடக்காது. எது நடக்க வேண்டுமோ வினைக்கேற்ப தக்க தருணத்தில் நடக்கும் என்று பயணிக்கும் மனிதர்கள் மட்டுமே கரும முடிச்சை அவிழ்க்கிறார்கள். அத்தகு மனிதர்கள் இங்குள்ள அழியும் புறப்பொருள்களை தேடி அலையாமல் தன்னிடம் இருப்பதை கொடுத்து பிறவிப்பிணி நீங்கப் பெற்று புண்ணிய ஆத்மாவாக உருமாறுகிறார்கள். இங்கு பலரும் ஆன்மாவை உணராமல் உடல் பண்புடைய மண்ணுக்கு உடலை கொடுத்துவிட்டு மாயை பண்பிற்குரிய மனதால் இயங்கி கருமத்தை சேர்த்து நிறைவில் சிவமாக்க வேண்டிய சீவனை சவமாக்கவே வாழ்கிறார்கள். ஆக இங்கு எதுவும் தனதல்ல, எல்லாமே வினைக்கருமம் என்றுணர்ந்து இந்த உடல், உயிர், மனம் அனைத்தும் கொண்டு ஆன்மாவை அறியவே வந்துள்ளோம் என்று இந்த வாழ்வை வாழ வேண்டும். இங்கு நாம் கண்டது, கேட்டது, பெற்றது, கொண்டது அனைத்தும் மாயப்பற்றுக்களின் வினைதான் என்று பயணப்பட்டால் கருமத்தை கரைத்து விடலாம். ஆக இந்த வாழ்வை அறத்துடன் வாழ்ந்து மீண்டும் பிறவிப்பிணியிலே சிக்கிக் கொள்ளாமல் பற்றற்றானை பற்றி தப்பித்துவிட வேண்டும். பேராசையில் விளையும் பற்றுக்கள்தான் கருமத்தின் விதையாகின்றது. அதனை அறுவடை செய்து படாத பாடெல்லாம் படவேண்டியிருக்கின்றது. இந்த பேரண்டம் வழங்கிய வாழ்வில் முழுமை காணாத எவரும் கரும வினையில் சிக்கி மீண்டும் பிறவி எடுத்தே ஆக வேண்டும் என்பதுதான் இயற்கையின் விதி. ஆசைகளுடனும் தேவைகளுடனும் இறக்கும் ஆன்மாக்கள் மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுக்கும். ஆக நம்முடைய செயல்களில் பிற உயிர்கள் பலனடையும் விதமாக செய்ய வேண்டும். அதுவும் பேரண்டத்தின் செயல் என்று பாவனை செய்து கடந்துவிட்டால் பிறவியானது நீங்கிவிடும். மும்மலமின்றி உண்மையையும் சத்தியத்தையும் கடைபிடித்து கொண்டு அறவாழ்வை வாழும்போது வாழ்வே தவமாகிவிடும். அத்தகு தவத்தை உணர்ந்து பயணிக்கும் போது பாச பந்தங்களால் வதைப்பட நேரிடும். பொறுமையுடன் வதைகளை தாங்கி பயணிக்கும் போது கரும கணக்கு அழிந்து கடைத்தேற்றமான பிறவி பிணியிலிருந்து மீண்டுவிடலாம்.
இங்கு நிலையற்றதை உண்மையென நம்பி ஏமாறுகின்ற மனிதர்கள்தான் முரண்டு பிடித்து கொண்டிருக்கிறார்கள். பொருளுக்காக மட்டுமே வாழ்ந்து பேராசை பொறாமைகள் கொண்டு ஏங்கி தவித்து தன்வினை உணராமல் வினையை பெருக்கி கருமத்தை சேர்க்கிறார்கள். அது மீண்டும் பிறவி துன்பத்திலே தள்ளிவிடும் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. ஆக இந்த வாழ்வில் பிறவி கருமங்கள்தான் இப்போதைய நம்முடைய வாழ்வு என்பதை முதலில் உணர்ந்து நம்முடைய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அதற்கும் மேலாக புதிய கருமங்கள் சேராமல் வாழ்வை வாழ வேண்டும். அதற்கு முதலில் இங்கு யாரும் யாரையும் மாற்ற முடியாது என்றும், மாற்ற முயன்றால் கருமம்தான் சேரும் என்றும் தெளிவு நம்மிடம் இருக்க வேண்டும். அவரவர் வினைக்கருமம் அவரவர் செயல் என்று இங்கு நாம் செய்ய வேண்டியதை செய்து விட்டு கொடுத்து வாழ்வை வாழ்ந்தால் நாம் கெட்டுப்போக மாட்டோம். எந்த கருமங்களும் நம்மை சாராது. ஆக அன்பர் பணி செய்வதே நம்முடைய கடனென்று தான தருமங்கள் செய்வோம். எந்த எதிர்பார்ப்புமின்றி நற்செயல்களுக்கு துணை நிற்போம். இயற்கையோடு ஒன்றி ஏக இறையை உணர்ந்திடுவோம். கருமம் சேராமல் வாழ்ந்திடுவோம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.